தமிழர் தமிழ்நாடு திருத்தணி என்று சொன்னால் இன்று திருத்தணி தமிழகத்தோடு இணைந்த நாள் இந்த திருத்தணியை ஏப்ரல் ஒன்றாம் தேதி இணைப்பதற்கு அரும்பாடுபட்டு சிறை சென்ற செம்மல்கள் மாப்போ சிவநானம் அவர்கள் தளபதி விநாயகம் கே விநாயகம் எங்கள் தலைவருடைய மாமனார் எங்கள் தலைவருடைய மாமனார் தான் தளபதி கே விநாயகம் அதுக்கப்புறம் வந்து மங்களம் கிழார் மங்களம் கிழார் இவங்கெல்லாம் வந்து சிறை சென்று போராடி திருத்தணியை தமிழ்நாட்டோடு இணைக்க வேண்டும் என்று திருத்தணியை மீட்டெடுத்த செம்மல்கள் அவர்களுக்கு எங்களுடைய புகழ் அஞ்சலியும் வீர வணக்கத்தையும் செலுத்துகிறோம் பெருந்தலைவர் காமராஜர் சஞ்சீவ ரெட்டி இப்படிப்பட்ட தலைவர்கள்லாம் இதற்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள் ஆகவே இன்று திருத்தணியை தமிழ்நாடோடு சேர்த்த நாள் என்பதால் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் தேசத்துடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆறாம் தேதி மதுரை வழியாக ராமேஸ்வரம் வருகிறார் தமிழ்நாட்டுக்கு எதற்கு வருகிறார் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றிய அரசு என்ன செய்திருக்கிறது ஒரு ஒரு மாநிலமும் ஒன்றியத்தோடு இணைந்து ஒரு சுமூகமான உறவில் இருக்க வேண்டும் என்று தான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது ஆனால் கூட்டாட்சி தத்துவத்தை மதிக்காமல் இந்திய இறையாண்மையை பேணி காக்காமல் அரசியலமைப்பு சட்டத்தை சகட்டு மேனிக்கு போட்டு மிதிக்கும் ஒன்றிய அரசின் தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்களை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறோம் நேற்று கூட நிறைய பத்திரிகையாளர் எதுக்காக என்ன காரணம் கேட்டாங்க என்ன காரணம் என்றால் அடுத்த தலைமுறையை உருவாக்குகின்ற துறை பள்ளி கல்வித்துறை பெருந்தலைவர் காமராஜர் அவர்களால் ஏற்படுத்தப்பட்டு புரட்சிகரமாக இந்தியாவிற்கே கல்வித்துறையில் வழிகாட்டியாக இருந்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அந்த பள்ளி கல்வித்துறையை சீரழிப்பதற்காக அந்த கல்வித்துறையை நசுக்க வேண்டும் என்பதற்காக ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த நிதியை தராமல் வேறு மாநிலங்களுக்கு ஒதுக்கியிருக்கிறார்கள் நிதி வேண்டுமென்றால் மும்மொழி கொள்கையில் கையப்பட வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கிறார்கள் இதை கண்டித்தான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பேரவையில கருத்துரையாற்றியிருக்கிறார் தீர்மானத்தை ஏற்றியிருக்கிறோம் எங்களுடைய குழந்தைகளுக்கு எது படிக்க வேண்டும் என்பதை அவர்கள் தீர்மானிப்பார்கள் அதை நீங்கள் தீர்மானிக்க கூடாது என்பதை நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம் குறிப்பாக தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ரெண்டு கேந்திர வித்யாலயா பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றன ஐம்பத்தி ரெண்டு கேந்திர வித்யாலயா பள்ளிக்கூடங்களிலும் ஆங்கிலமும் இந்தியம் தான் கற்றுத்தரப்படுகிறது மூன்றாவது மொழி என்பது என்று ஒன்றுமே கிடையாது வட மாநிலங்களில் இரண்டு மொழியே கிடையாது அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் தேர்தல் வரும்பொழுது பத்து பதினோரு ஆண்டுகள் அமைதியாக இருந்துவிட்டு இப்பொழுது எதற்காக இந்த மும்மொழிக் கொள்கையை திரிக்கிறார்கள் திரிக்காதீர்கள் எங்களுடைய குழந்தைகளுக்கு எது விருப்பமோ அதை படிப்பார்கள் என்ற எங்களுடைய கோரிக்கை இதை கண்டித்தும் பள்ளி கல்வித்துறைக்கு நிதி அளிக்காததை கண்டித்தும் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் மகாத்மா காந்தி பெயரில் தாங்கிய மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் இதுக்கு ஏறக்குறைய நாலாயிரம் கோடி ரூபாய் வரை நம்முடைய மக்கள் வேலை பார்த்து விட்டு சம்பளம் வாங்காமல் இருக்கிறார்கள் உழைப்பை கொடுத்திருக்கிறார்கள் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை தர ஒன்றிய அரசு மோடி அரசு மறுக்கிறது இதை கண்டித்தும் யூனியன் கவர்மெண்ட் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் பார்ட்னர்ஷிப் புரோகிராம் ஒன்றிய அரசு மாநில அரசும் போடுகின்ற திட்டங்களில் அறுபது நாற்பது ரேஷியோ அறுபது ஒன்றிய அரசு தர வேண்டும் நாற்பது மாநில அரசு தர வேண்டும் இது ஐம்பது ஆண்டு காலமாக இருக்கின்ற ஒப்பந்தம் இந்த திட்டங்களுக்கு நிதி அளிக்காமல் அளித்தால் நாற்பது சதவீதம் கொடுத்துவிட்டு அறுபது சதவீதத்தை தமிழ்நாடு கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் வஞ்சித்து வருகிறார்கள் மீனவர்களுடைய தொடர் கைது மீனவர்கள் பாதிப்பு எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு இலங்கையின் கடற்படை அத்துமீறி வந்து நம்முடைய மீனவர்களை சுடுகிறார்கள் கொலை செய்கிறார்கள் வலைகளை கிழிக்கிறார்கள் படகுகளை சேதப்படுத்துகிறார்கள் சிறை தண்டனை வாங்கி தருகிறார்கள் முன்பெல்லாம் சிறை பிடித்தால் வெளியுறவுத்துறை செயலாளர் அமைச்சர்கள் உடனே பேசி தீர்வு காண்பார்கள் காங்கிரஸ் ஆட்சியில் இப்பொழுது நற்கதி இல்லாமல் எந்தவித ஆதாரமும் இல்லாமல் மீனவர்களை துன்பப்படுத்தி வருகிறது ஒன்றிய அரசு இதையெல்லாம் கண்டித்துதான் பிரதமர் அவர்களை நாங்கள் உங்களுக்கு கருப்பு குடி காட்டுகிறோம் என்று காங்கிரஸ் பேரக்கத்தின் சார்பாக காட்டுகிறோம் ஜனநாயக சக்திகள் எங்களுடைய இந்தியா கூட்டணி கட்சிகள் அனைவரும் இந்த போராட்டத்தில் பங்கு பெற வேண்டும் என்றும் நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம் யார் யாரெல்லாம் யார் யாரெல்லாம் நாங்கள் பேசுவதில் நாங்கள் குற்றம் சுமத்துவதில் உண்மை இருக்கிறது என்று நம்புகின்ற தலைவர்கள் ஜனநாயக சக்திகள் அனைவரும் இதில் ஒன்று திரள வேண்டும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு கொதிப்பு இருக்கிறது வேதனை இருக்கிறது துன்பங்கள் இருக்கிறது நீங்கள் எந்த திட்டமும் தமிழ்நாட்டிற்கு அளிக்காமல் மறுதலிக்கிறீர்கள் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பார்வை தமிழ்நாட்டிற்கு ஒரு பார்வை இதையெல்லாம் கண்டித்துதான் இந்த கருப்பு கருப்புக்கொடி போராட்டத்தை நடத்த இருக்கிறோம் அனைத்து ஜனநாயக சக்திகளும் இதில் ஒன்றிணைய வேண்டும் இல்லை நாங்கள் சொல்கிறோம் சொல்லுவோம் எல்லாரையும் கூப்பிடுவோம் எல்லாரையும் அழைப்போம்

மாற்றாந்தோட்டத்து மல்லிகையம் மணக்கின்ற மாதிரி அவர்கள் என்னதான் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் ஒரு அரசு பயணமாக வரும்பொழுது அதை அவர்கள் முடிவு செய்வது புரோட்டோகாலை பற்றி அது தமிழ்நாடு அரசுடைய கடமை அதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது எங்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியுடைய நிலைப்பாடு தமிழ்நாட்டு உரிமைகளை பறிக்கின்ற தமிழ்நாட்டு நலன்களை மறுக்கின்ற பிரதமரை நாங்கள் எதிர்க்கிறோம் ஜனநாயக ரீதியில் கொடியை காட்டுகிறோம் அவர் மாறுவார் மாறிவிட்டு பள்ளி கல்வித்துறைக்கு அளிக்க வேண்டிய நிதியை அளிப்பார் ஜிஎஸ்டி தொகையில் இருபதாயிரம் கோடிக்கு மேல் நிலுவைத் தொகை இருக்கிறது அதையும் அளிக்க வேண்டும் இதுதான் எங்களுடைய கோரிக்கை தொடர்ந்து தான் பண்றாங்க அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேணும் அமித்ஷா உள்துறை அமைச்சர் அவர்கள் கடமையை அவர்கள் செய்கிறார் எங்களுடைய ஜனநாயக கடமை நாங்கள் ஆற்று

நீங்க சார் பின்னாடி நீங்களும் கேட்டிருக்க ஜனநாயக ரீதியாக இருக்கும் ஜனநாயகம் என்ன அனுமதிக்கிறதோ போராடுவதற்கு அந்த முறையில் இருக்கும் எந்த விதத்தில் ஜனநாயகத்திற்கு முறைக்கு மீறி யாரும் பண்ண மாட்டாங்க ஒன்று நீங்கள் கேட்ட கேள்விக்கு நீங்கள் கேட்டது ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் நெதிக்க தொலைக்காட்சியில் கேட்டாங்க விவரம் ரொம்ப தெளிவாக சொன்ன பாஜக ஆட்சி என்பது மாறி கூட்டணி ஆட்சி என்று அமைந்திருக்கிறது ஆர்எஸ்எஸ்ஸும் இதை கண்காணித்து கொண்டிருக்கிறது பத்தாண்டுகளாக அவர் சொன்ன கோரிக்கை எதுவும் நிறைவாற்றவில்லை அவர் என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாரோ எந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பும் இல்லை வெளிப்படையாக அவர் சொல்லவும் இல்லை பத்திரிகையாளர் சந்திப்பதையும் மறுதளிக்கிறார் இரண்டாவது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொடுத்த வாக்குறுதியை தொண்ணூறு விழுக்காடு நிறைவேற்றி இருக்கிறோம் எஞ்சிய காலங்களில் பத்து விழுக்காடை நிறைவேற்றுவோம் என்று அறைகோல் விடுகிறார் அப்படி நரேந்திர மோடியால் சொல்ல முடியுமா அதான் எங்கள் கேள்வி நேற்றுக்கே சொல்லிட்டாங்க அடுத்தது இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் டிக்கி அண்ணாமலை குற்றச்சாட்டு நீங்கள் அண்ணாமலை வந்து என் மேலே குற்றச்சாட்டு வைக்கல அவர் கொஞ்சம் அறவுறையாக படிச்சிருக்காரு நினைக்கிறேன் நிறைய புத்தங்களாம் படிச்சிருக்கார் என்றார் ஃபஸ்ட்டு படிக்கணும் பார்க்கணும் பத்து வருஷமாக என்ன நடந்திருக்கு அரசியலில் பாஜக அரசியல் இந்த டிக்கி என்ற நிறுவனத்திற்கும் தமிழ்நாடு அரசிற்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒரு மாடல் ப்ராஜெக்ட் தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் விஷவாயு தாக்கி மலக்குழியில் இறங்குபவர்கள் மரணம் அடைகிறார்கள் இந்த மரணத்தை தவிர்க்க வேண்டும் என்றால் என்ன செய்வது அப்படி என்று ஐநா சபையில் ஒரு மிகப்பெரிய ஆய்வுக்கட்டுரை வெளியாகி இருக்கிறது இதை படிக்க சொல்லுங்கள் முதல்ல ரெண்டாவது போபால் டிக்ளரேஷன் போபால் டிக்ளரேஷன் நான் கேட்க சொல்லுங்கள் அண்ணாமலையை படிக்க சொல்லுங்கள் வாட் இஸ் த போபால் டிக்ளரேஷன் அதுக்கு மூணாவது அம்பேத்கரை படிக்க சொல்லுங்கள் அம்பேத்கருடைய ஸ்பீச் நாலாவது அட்லீஸ்ட் இதெல்லாம் படிக்க அவருக்கு வாய்ப்பு இல்லைன்னா மோடியை படிக்க சொல்லுங்கள் மோடியோடைய உரையை படிக்க சொல்லுங்கள் மோடி அவர்கள் இந்த டிக்கி நிறுவனத்தின் நூற்றாண்டு விழா அதாவது ஆண்டு விழா ஒரு ஆண்டு விழாக்கு கூப்பிடுறாங்க போய் பேசுகிறாங்க என்ன பேசுகிறாரு தெரியுங்களா இந்த டிக்கி போன்ற அமைப்புகள் இல்லை என்றால் இந்த நாட்டில் ஜனநாயகம் மலராது இந்த டிக்கி போன்ற அமைப்புகள் இல்லை என்றால் துருப்பிடித்த இரும்பை ஸ்டீல் முழுமை பெற்ற இரும்பாக மாற்ற முடியாது இந்த சமூகம் துரும்பு பிடித்திருக்கிறது இதை மெருகேற்றி தொழில் முனைவோர்களாக்கும் பணியை டிக்கி செய்து வருகிறது ரைட் மூவாயிரம் பேர் தொழில் அதிபர்கள் மத்தியில் பேசுகிறார் அது மட்டும் இல்லை ஒரு தலித் பெண்மணி இந்த டிக்கி மூலமாக ஒரு கட்டுரையை தாக்கல் செய்திருக்கிறார் இந்த கட்டுரை உலகத்திற்கே வழிகாட்ட வேண்டிய கட்டுரை இன்னும் அவருடைய ஸ்பீச் பொது தலங்களில் இருக்குது என்கிட்ட கூட இருக்குன்னு நினைக்கிறேன் என் கூட என் ஃபோன்லேயே வச்சுருக்கேன் ஃபர்ஸ்ட் படிக்கணும் குற்றச்சாட்டு என் மேலே சொல்லலை அவர் டிக்கி மேல சொல்லல நரேந்திர ஒரு நிமிஷம் இருங்க நரேந்திர மோடி மேல சொல்றாரு இதே நரேந்திர மோடி அந்த டிக்கியுடைய இனாகரேஷன் பங்கன்ல இன்னா நான் பேசுறாருன்னு ஒரு முப்பது நிமிஷம் பேசியிருக்காரு ஒரு மூணு நிமிஷம் மட்டும் பாருங்க இது அவர்கிட்ட கேள்வி கேள்வி நான் சொல்றேன் இருங்க ஒரே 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 நிமிஷம் நான் சொல்லிடுறேன் நான் சொல்றது பேட்டிங்க அப்புறம் சந்தேகம் கேளுங்க நாலரை லட்சம் கோடி பட்ஜெட் தமிழ்நாட்டில் எவ்வளோ நாலரை லட்சம் கோடி பட்ஜெட் நாலரை கோடி பட்ஜெட்ல தமிழ்நாட்டுடைய அண்ணல் அம்பேத்கர் ஸ்கீம்ல அறுபது கோடி ரூபாய் மானியம் எவ்வளோங்க ஒரு வண்டி அறுபது லட்சம் ரூபாய் வண்டி மாடல் ப்ராஜெக்ட்ல கொடுத்துருக்காங்க இது கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் எத்தனை லட்சம் வண்டி இருக்கு கவர்மெண்ட்ல எத்தனை லட்சம் கார் இருக்கு எத்தனை லட்சம் பஸ் இருக்கு எத்தனை லட்சம் ஜீப் இருக்கு எத்தனை லட்சம் சுவேஜ் வாட்டர் டேங்க் இங்கே சுத்திட்டு இருக்கு இருக்கு இல்லையா லட்சக்கணக்கான வண்டிகள் இருக்கு அதில் இரநூறு வண்டியை வாங்கி ஒப்பந்தக்காரர்கள் யார் யார் ஒப்பந்ததாரர் இதில் விஷவாயு தாக்கி இறந்து போனவர்கள் யாரக்குறைய நூற்றி செல்ற பேர் அவர்களை இது உலகத்தில் எங்கேயாவது நடந்திருக்கா கெஜ்ரிவால் பண்ணார் முதல் முதல் இந்தியாவில் அறிமுகப்படுத்தும் கெஜ்ரிவால் இரண்டாவது தெலுங்கானா கவர்மெண்ட் மூன்றாவது தமிழ்நாடு இதை பண்ணதெல்லாம் கிட்ட ஒப்படைத்து பண்ணுறாங்க பத்திரிக்கையாளலாம் தெரியும் ஒன் நாட் எயிட் ஆம்புலன்ஸ் ஓடிட்டுருக்கு ஒன் நாட் எயிட் ஆம்புலன்ஸ் யார் வண்டி கவர்மெண்ட்டுது நடத்துகிறது யார் பார்த்துருப்பீங்களா அங்கே போட்டிருக்க ஜிவிக்கு ஜிஎம்ஆர் டாட்டா நிறைய பேர் நடத்துகிறாங்க அவெல்லாம் என்ஜிஓஸ் கால் சென்டர் வச்சு ஃபெசிலிட்டேட் பண்ணுறாங்க ஆனால் இது அப்படி கிடையாது இது காலங்காலமாக மலத்துக்குள் மூழ்கி இறந்து போகிறவங்க குடும்பத்தை கண்டுபிடிச்சி இவங்கெல்லாம் முதலாளிகள் ஆகணும் என்டர்பிரைனர் ஆகணும் அப்படின்ற திட்டத்தை கொண்டு வந்து ஐநா சபையை விருது பெற்ற திட்டம் அது மாடல்க இது இரநூறு வண்டி வச்சு ஒரு மாடல் இதில் இன்வால்மெண்ட் கவர்மெண்ட் உடைய சப்சிடி அறுபது கோடி அண்ணல் அம்பேத்கரில் மீதி லோன் லோன் யார் கட்ட போகிறாங்க அந்த என்டர்பிரைனர் கட்ட போகிறாங்க இவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க இன்னொருத்தர் பேசிகிட்டு இருக்கார் அவரை பற்றி கவலை இல்லை அவர் யார் காசு கொடுத்தாலும் அவங்களுக்காக பேசுவார் யார் இதை நீங்கள் இதை பேசுங்கன்னா எழுதி கொடுத்தா பேசக்கூடியவர் அவர் வந்து வாயு வாடகை விடுறவர் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை ஆனால் ஒரு தேசிய கட்சியில் இருக்க தலைவர் நிதானமாக பேசணும் பொறுமையாக பேசணும் ஒரு குற்றச்சாட்டு ஒரு விரலை நீ வெளியில் காட்டுறனா நாலு விரல் உன்ன காட்டுறதுன்றது புரிஞ்சிட்டு பேசணும் நாங்கள் கூட சொல்கிறோம் குற்றச்சாட்டுகள்லாம் ஆதாரப்பூர்வமாக சொல்கிறோம் அறிவுபூர்வமாக சொல்கிறோம் பேப்பரில் எழுதி வச்சுட்டு சொல்கிறோம் இப்போ நீ யாரை பற்றி சொல்லியிருக்க நீ பேசுகிற அந்த புரிந்தனோர் தான் யார் யாருக்கு தமிழ்நாடு அரசுங்க டிக்கிங்க செல்வ பிறந்த கேட்கும் தமிழ்நாடு அரசுக்குமா சொல்லுங்க சார் ஒன்று இருங்க ரெண்டு ஏங்க அவர் வந்து ஒன் ஆஃப் த மெம்பருங்க ஒரு லட்சம் பேருக்கு மேலே மெம்பர் இருக்காங்க ஈஸ் ஒன் ஆஃப் த மெம்பர் இவருக்கு எல்லாரையும் என்டர்பிரினர் ஆக்கிறதுல ஒரு சோல்ஜர்ஸில் ஒன் ஆஃப் த சோல்ஜர் மூணு மாதம் இருந்தார் அதில் நல்லா கேட்டுங்க அவருக்கு வேற வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சு என்னால் ஒர்க் பண்ண முடியலன்னு போயிட்டார் ராஜினாமா பண்ணிட்டு கிடையவே கிடையாது இதுதான் அரை ஒரு அரை வேக்காடுங்க அவங்களே நடத்துகிறாங்க ஒரு வழிகாட்டுதறதுக்காக அந்த ப்ராஜெக்ட் வரும்போது நீ வழ உன்னுடைய தமிழ்நாட்டில் ஒரு ஆள் வேணும்ட்டு முன்னாடி வச்சு சேர்ந்தேன் மூணே மாதம் அந்த மூணு மாதத்தில் எந்த வித டிரான்சாக்ஷனும் கவர்மெண்டில் நடக்கலை நல்லா கேட்டுங்க சகதியை வாரி இறக்கணுன்னு எதவெண்ணா படிங்க யா நல்லா படிச்சுட்டு சகதிய வாரி இறங்க அவர் போயிட்டார் எப்போ போனார் வருஷ கணக்கு முன்னாடியே எனக்கு எதுக்கும் எனக்கு வேற வேலை வாய்ப்பு கிடச்சிது என்னால் இந்த பணியை பண்ண முடியாது போயிட்டார் முழுக்க முழுக்க இது டிக்கி பண்ணுறாங்க டிக்கிக்கு ஒரு லட்சம் பேர் வேலை பார்க்குறாங்க ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது இந்த டிக்கியை பற்றி பேசுகிறாரு நரேந்திர மோடி ஒரு மூணு நிமிஷம் போடுற கேளுங்க சார் ஒரே ஒரே நிமிஷங்க அவங்க என்ன அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்களோ எஸ்சி எஸ்டி ஓபிசி இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசி கிலோ முன்னுரிமை இறந்து போனவங்க குடும்பத்துக்கு கொடுக்கணும் இறந்து போனவங்க குடும்பத்தில் நூற்றி சில்ர பேர் தான் கிடைச்சிருக்கிறாங்க இந்த நூற்றி சில்ர பேரை ஆதார் கார்டு ஓட்டர் ஐடி ரேஷன் கார்டு அவங்களுடைய பின்னாடி உள்ள பிரச்சனைகள் வீடு கிடையாது பிளாட் பார்த்து இருக்காங்க இவங்களெல்லாம் கவர்மெண்ட் தேடி கண்டுபிடிச்சி உண்மையிலேயே சொல்கிறேன் ரெட் சல்யூட் அடிக்கணும் அந்த சிவேஜ் வாட்டர் போர்டு கவர்மெண்ட்டுக்கு அவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க அதில் அப்போ பிரச்சனை அக்ரிமெண்ட் பிட்வின் கவர்மெண்ட் அண்ட் டிக்கி நீ அங்கே தானே போய் கேட்கணும் ஏன் ரோலோ என் பேரோ எங்கேயாவது இருக்குதா என் அண்ணன் பையன் அதில் ஒன் ஆஃப் த ஒர்கர் இருக்கக்கூடாதா அவங்க ஒரு தலித் ஒரு தலித் ஒன்னாவது ஒர்க்கராக இருக்கக்கூடாதா அது குற்றமா சொல்லுங்க நீ எவ்வளவு காலம் ஆயிரம் ஆண்டு காலம் வந்து குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருப்பீங்க நீ யாருக்கு எதிராக பேசுகிற இந்த குற்றச்சாட்டெல்லாம் எல்லாம் அம்பேத்கருக்கு எதிராக பேசுகிற அம்பேத்கர் பிள்ளைகளுக்கு எதிராக பேசுற அண்ணாமலை ஒழுகா படிச்சுட்டு பேசு இப்ப நான் கேட்குறேன் ஒரு ஆவணப்படம் ஒன்று போட்டு காட்டுறேன் மோடி பேசியிருக்கார் இந்த டிக்கி இல்லை என்றால் இந்த நாட்டில் என்டர்பிரைனரே கிடையாது தலித் மக்கள் எல்லாம் இன்னும் பின்னோக்கியே இருந்திருப்பாங்க இவங்களுடைய பணி என்பது உலகத்தில் மிகப்பெரிய பணி அவருடைய ஓன் பிளைட்ல இவங்க எல்லாம் வெளிநாட்டு கூட்டு போறார் இந்தியாவில் மட்டும் இல்லை அமெரிக்காவில் பிளாக் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் உருவாக்குறாங்க பாராட்டு தெரிவிக்கிறார் இந்தியா அமெரிக்காவுக்கு வழிகாட்டுதுன்றார் என்னங்க பேச்சு அண்ணாமலை பேசுறது இப்போ இந்த டிக்கியை பற்றி பேசுவார் கேளுங்க மோடி என்ன பேசுறாருன்ட்டு அவர்கிட்ட கேள்வி கேளுங்க உங்க பிரதமர் இந்த ஆர்கனைசேஷனை பத்தி உலக புகழ்பெற்ற ஆர்கனைசேஷன் பேசுறாரு நீங்க குறை சொல்றீங்களா புரிந்துணர்வு ஒப்பந்தம் டிக்கிக்கும் கவர்மெண்ட்டுக்கும் ஆச்சு செல்வ பெறதுக்கு எங்க வந்தார் என் கட்சிக்காரங்க வண்டி வாங்கிட்டாங்க என் கட்சிக்காரங்க வண்டி வாங்கிட்டாங்கன்னா என் கட்சிக்காரங்க யார் வண்டி வாங்கி வாங்கி வாங்கியிருக்கோம் சொல்லுங்க ஒண்ணு ரெண்டாவது ஒரு தலித்துக்கு கொடுக்கணும் அதுதான் கிரிட்டேரியா இப்போ மலம் மல்லிட்டு சுவேஜ் லைன்ல இருக்கிறவங்க அந்த குடும்பம் பாதிக்கப்பட்ட குடும்பம் போன தலைமுறையில இந்த தொழில பண்ணிட்டு இருந்தவங்க இது மாதிரி தான் ஒரு கேட்டகரிஸ் வச்சு நீ கேட்க வேண்டிய கேள்வி கவர்மெண்ட்ல சரி அதுக்கு மேல சிபிஐ உங்ககிட்ட தானே இருக்கு இடி உங்ககிட்ட தானே இருக்கு என்ன பண்ணோம் நீங்க சார் இது மாதிரி ஒரு சந்தேகம் வந்திருக்கு எங்களுக்கு ஒரு புகார் வந்திருக்கு சில பேர் சொல்றாங்க இதை கொஞ்சம் விசாரிச்சு ரகசியமா என்கிட்ட சொல்லுங்க நான் பத்திரிகையாளர் சஞ்சீது காங்கிரஸ் விட மாட்டேன் தமிழ்நாடு கவர்மெண்ட் விட மாட்டேன்னு கேட்கணும்ல எதையுமே கேட்காம எவனோ ஒருத்தன் வாய் வாடகைக்கு விட்டுட்டு தெளிச்சுட்டு போறான்னா நீ அதை எடுத்து பேசலாமா ஒரு தேசிய கட்சி கழகாது நாங்கள் கூட பல குற்றச்சாட்டை வைக்கிறோம் ஆதாரபூர்வமாக வைக்கிறோம் அறிவுபூர்வமா வைக்கிறோம் நீ அது மாதிரி வையே எவனோ எழுதி கொடுத்தத உடனே இவரு ட்வீட் போடுறார் பேஸ் பேஸ் நாங்கள் சொன்னதை நீங்கள் போட்டீங்க அப்படின்னு என்னங்க இது கலாச்சாரம் எங்கே போயிட்டு இருக்கு அதனால தலித் மக்களுக்கு எதிராக ஆர்எஸ்எஸ் உடைய அடக்குமுறை இது ஒரு மறுவடிவம் பெற்று இதுமாரி ஒரு அடக்குமுறை செல்வ பிறந்தைக்கு எங்கே வந்தாருங்க முதலமைச்சர் அன்றைக்கி என்ன பேசினார் அந்த இனாகரேஷனில் அவர் செல்வ பிறந்தைக்கு தான் முதல் முதல் இதை பற்றி பேசினார் சட்டமன்றத்தில் என்கிட்ட என்ன அது டெல்லிக்கு போயிருக்க ஒரு கூட்டத்துக்கு பத்திரிக்கை படிக்கல பத்திரிக்கை படித்த அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அரசுடைய சாதனைகள் பற்றி போட்டிருக்காங்க முதல் சாதனை தினமும் கால் சென்டருக்கு ரெண்டாயிரம் கால் வரும் சிவேஜ் வாட்டர் அடிச்சுக்கிச்சு ரோட்டில் சகதி சகட தண்ணி நிற்கிதுன்னு இப்போ ஒரு வருஷமாக வர்றதில்லை இதுதான் எங்கள் சாதனை ரெண்டாவது சாதனை யார் யாரெல்லாம் மலைக்குழியில் இறங்கி விஷவாயு தாக்கி தலித் மக்கள் இறந்தாங்களோ அவங்களுக்கு நவீன வாகனங்கள் கொடுத்து முதலாளி ஆக்கியிருக்கும் என்டர்பிரைனர் ஆக்கியிருக்கும் இரண்டாவது சாதனை மூன்றாவது சாதனை தலித் மக்கள்லாம் இன்கம் டேக்ஸ் அசஸி ஆகியிருக்காங்க ஹாப் ஆத்மி கவர்மெண்டில் இதை பாட்டு தான் எடுத்தாலும் கொடுத்தோம் அந்த பேப்பரை அதிகாரிகள் ஆய்வு பண்ணுறாங்க அப்போ இருந்து ஒரு சீஃப் செக்ரட்டரி அப்போ மாஸ் செக்ரட்டரியாக இருந்தவர் ரவி பீனா இவங்கெல்லாம் போகிறாங்க போயிட்டு ஆய்வு பண்ணி மூணு கவர்மெண்டில் ஆய்வு பண்ணி எங்கெங்க இது எப்படி நடக்குது சக்ஸஸ் ரேட் என்ன அப்படின்றத பார்த்துட்டு வந்து புதுமையாக பண்ணியிருக்காங்க இப்போ இந்த வண்டிகள் எங்கெங்கோ ஜட்ராடு வச்சு அட்வான்ஸ் வண்டிங்க இருக்கோ அங்கே சகதிகள் இருக்கா ரோடு நிறைஞ்சிருக்கா போய் பார்க்க சொல்லுங்கள் அண்ணாமலை இது சக்ஸஸ்ஃபுல் ப்ராஜெக்ட் மாடல் ப்ராஜெக்ட் இது உடனே எப்படி இதில் ஊழல் நடக்கும் கவர்மெண்ட் வாங்குறாங்க கவர்மெண்ட் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டுக்கு அவங்களுக்கு புரிந்துணர்வு பண்ணணும் இன்னும் சொல்ல போனால் இந்த மக்கள்லாம் மூணு மாசமாக வேலை பார்த்துருக்காங்க அந்த பில் ப்ராசஸ் பண்ணுறது தெரியல தான் பண்ணிட்டு இருக்காங்க நிலுவைத் தொகை இருக்கு இப்போ பணம் தான் டியூ கட்ட போறாங்க இப்படி ஒரு நல்ல முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டத்தை கொச்சைப்படுத்துறதுக்கு எத்தனை அசுரத்தை எடுப்பீங்க எத்தனை ஆயுதத்தை எடுப்பீங்க இதெல்லாம் அவமானமா இல்லை உங்களுக்கு அசிங்கமா இல்லை எவ்வளோ காலையோ அந்த மக்களுக்கு எதிராக போ போராடுவீங்க நீங்கள் எவ்வளவு காலம் இந்த மக்கள் கொஞ்சம் அப்படி பேசிட்டா உங்களுக்கு பிடிக்க மாட்டேனுது நல்ல வெள்ளைஞ்சலியமா துணி போட்டா பிடிக்க மாட்டேங்குது ஒருத்த தலைவரா வளர்ந்துட்டா பிடிக்க மாட்டேனுது ஒருத்த என்டர்பிரரா வந்துட்டா பிடிக்க மாட்டேங்குது இவங்க திட்டம் ஆர்எஸ்எஸ் உடைய திட்டமா அது எவ்வளவு காலம் இதை நீங்க குளிச்சுட்டு இருப்பீங்க இப்ப மோடியோட பேச்ச கேளுங்க அது உண்மையா நடிப்பா அவர்தான் பல் சொல்லும் நான் ஏற்கனவே சொன்னேன் மாற்றம் என்பது தான் மாற்றம் முடியாதது அதில் மாற்றுக்கிறது யாருக்கும் இருக்க முடியாது நான் பதவி ஏற்கும் போதே சொன்னேன் ஒரு நாள் தலைவராக இருந்தால் கூட இந்த கட்சிக்கு விசுவாசமாக இருப்பேன் உண்மையாக இருப்பேன் நேர்மையாக இருப்பேன் அதுக்கு மேலே ஓமந்துரார் சொன்ன அவர் எழுதின பதிவு பேசின பதிவு தான் என்னைக்கு இதை நான் பிறருக்கு எடுத்து கொடுக்குறோனோ இந்த பதவியை மாற்றி தருகிறோனோ என்றைக்கு நான் விடுவேன் அதை விட மகிழ்ச்சியானாலும் எதுவுமே கிடையாதுன்றிருக்கு ஆனால் அன்னிய வரைக்கும் விசுவாசமாகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் எந்த குருப்பம் சாராமல் தலைவர் ராகுல் காந்திக்காக நான் பணியாற்றுவேன் காங்கிரஸ் பேரியக்கத்துக்காக பணியாற்று அங்க கூட மாத்திர அதுதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அவருடைய உள்நோக்கம் என்னன்னு சொல்லிட்ட ரைட் நெக்ஸ்ட்

எனக்கு சந்தேகம் இருந்தால் இதை விசாரிக்கணும்னு ஒரு அறிக்கை கொடுப்பேன் அடுத்தது எங்கே போவேன் ஏஜென்சி கிட்ட போய் இதை விசாரிக்கணுமே ஏஜென்சி மறுதளிக்கு தானே எங்கே போவேன் நீதிமன்றத்துக்கு போவேன் இதான செய்யணும் இதானே ஜனநாயகம் கோயபல்ஸ் வேலை செய்யக்கூடாது கோயபல்ஸ் வேலை சொல்லி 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 ஒரு பொய்யை உண்மையாக்க முயற்சி பண்ணலான்ட்டு பண்ண முடியாது மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார் இதான் யதார்த்தம் எங்கே நூறு நாள் நான் கேட்குறேன் நூறு நாள் வேலையில் முறைகேடு நடந்திருந்தா நீங்கள் என்ன அமைதியாக இருந்திருப்பீங்களா எதுக்கு வருஷம் வருஷம் நூறு நாள் வேலை மகாத்மா காந்தி ஊரக திட்டத்தில் அவார்டு வாங்குறாங்க ஒரு ஒரு மாவட்டமா விருது வாங்குது ஊழல் நடந்த விருது மோடி அரசு அப்போ தப்பா நடக்கிறதுக்கு மோடி அரசு விருது கொடுக்குறாங்க ஒத்துக்கு வர அண்ணாமலை சொல்லுங்க விருது வாங்குறாங்க சார் இந்த திட்டத்துக்கு ஏன் விருது கொடுத்தாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் அவார்டு ஏன் கொடுக்குறாங்க தப்பு நடக்குதுன்னா அவார்டு கொடுக்க கூடாதுல்ல சரி ரைட் இப்ப அஞ்சு மாசமா அதுக்கு நிறுத்தி வச்சிருக்கீங்க சரி தமிழ்நாட்டில் ஊழல் நடத்தி நிறுத்தி வச்சிருக்கீங்க கர்நாடகாவில் நிறுத்தி வச்சிருக்கீங்க தெலுங்கானாலையா நிறுத்தி வச்சிருக்கீங்க சொல்லுங்க பாஜக ஆளும் மாநிலங்களை கொடுத்துட்டு ஆளாத மாநிலங்கள்ல யார் நிறுத்தி வச்சிருக்கீங்க நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் நான் இப்பதான சொன்னேன். போக வேண்டிய இடம் நீதிமன்றம் சொல்ல வேண்டிய இடம் ஏஜென்சி அதுக்கப்புறம் கவர்மெண்ட் இதே ரோட்ல அதான் சொல்றேன் குப்பை சகதி மலையெல்லாம் வாயில் வாயில இருக்கும் உழைப்பவர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க உழைப்பாளிகள் இருக்காங்க நூறு நாள் வேலையிட்ட வேலை திட்டம் எத்தனை மணி நேரன்றத உழைக்கிறவங்க சரியான முறையில் போய் வேலை பார்க்குறாங்க வேற மாநிலத்தில் வேலை பார்க்கலாம் நாம ஒன்றும் சொல்ல முடியாது இங்க வந்து அரசுடைய உடைமைகளை அரசுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்துறாங்க இதுவும் வந்து ஒரு சேமிப்பு தான் குளங்களை விட்டுறாங்கன்னா அது ஒரு சேமிப்பு அரசுடைய சொத்து ஏரிகளை விட்டுறாங்கன்னா அரசுடைய சொத்து கால்வாயை விட்டுறாங்கன்னா அரசுடைய சொத்து

சமாயம் பேசி ஒரு நல்ல பச்சச்ச சொல்றான் அத பச்சச்ச பட் சீ ரெனால்ட் சீவி ஓ கா நீ எல்லாலாம் அந்த பக்கல இருந்து பண்ண போல என்ன எதரா தான் பேசுறாங்க ये जॉब फिर बढ़ना नहीं चाहते जॉब फ्रिवेट कर रहे हम भारत की बिजली में पार्टनरशिप करना चाहते हैं हमने जो पाया है संकल्प आने वाले दो साल हम इन दस साल पर भी आगे निकाल करके बच्चों में डबल करते हैं